இன்றைய நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏன் நாம் பிறரிடத்தில் அன்பு கூறணுங்கிற காரியத்தை இதுவரைக்கும் ரெண்டு காரியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு கடைசியாக மூன்றாவதாக ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். ஏன் நாம் பிறரிடத்தில் அன்பு கூறணும்? முதல் காரியம் போது, நாம் ஆண்டவருக்கு பிரயோஜனமாக இல்லாத நாட்களிலே நமக்கு நேரத்துல முந்தி அன்பு கூர்ந்து நமக்காக எல்லாவற்றையும் செய்திருந்ததுனால நாம் அதற்கு கடனாக நாம் பிறரிடத்தில் அன்பு கூறணும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இரண்டாவது, நேற்றைய தினங்களை ஆண்டவர் சொல்லும் பொழுது, நான் உன் கூட இருக்க வேண்டுமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்க வேண்டுமானால் நாம் ஒருவர் ஒருவர் அன்பு கூர்ந்துதான் ஆக வேண்டும். ஏன்னா ஆண்டவர் தெளிவா நம்மோடு கூட சேர்ந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருந்தார்னா பிறரிடத்துல என்ன செய்வாரோ அதே போல நம்ம பிறரிடத்திலும் நாம் நடப்போம். அதுங்கிறத நம்ம என்ன செய்வோம், ஆண்டவரை கற்றுக் கொடுப்போம். பிறரிடத்திலும் நாம் நடக்கிறதை பார்க்க முடியும். இப்ப இயேசு கிறிஸ்து பிறரிடத்துல எப்படி நடக்கிறாரோ, எப்படி பூமியில நடந்தாரோ, இல்ல இனி எப்படி நடப்பாரு இந்த இடத்துல, நம்ம அதெல்லாம் அறிந்திருக்கிறோம். அப்போ நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும், இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறான்னு சொல்லுகிற நாம் அவர் எப்படி பிறரிடத்தில் நடந்தாரோ அதே போல நாம நடக்க வேண்டும். பிறருடைய காரியத்துல மன்னித்தாரா, பிறருக்கு ஆறுதல் சொன்னாரா, பிறருடைய தேவைகள்ல உதவி செய்தாரா, உண்மை என்றால் நாம் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நேற்றைய தினங்களிலே நம்மோடு கூட பேசினார். அப்போ ஆண்டவர் நம்ம கூட இருக்குன்னா நான் இதை செஞ்சுதான் ஆகணும். நான் ஆண்டவரை நேசிப்பேன், ஆனா இவங்களை மத்தவங்களை நேசிக்க மாட்டேன், இவங்களை என்ன செய்யணும், நான் செத்தால் இவங்களுக்கு நான் மன்னிக்க மாட்டேங்கிறது நாம என்ன செய்யறோம்னா, நம்ம அறியாமலே நாம் தேவனை புறக்கணிக்கிறோம் என்று அர்த்தம். ஏன்னா இயேசு கிறிஸ்து நம்மளை புறக்கணிக்கல. நியாயப்படி பார்த்தா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய செயல்களை பார்த்து, நம்முடைய அக்கிரமங்களை பார்த்து நாம் புறக்கணித்திருக்க வேண்டும். ஆனாலும் அவருடைய அன்பு நம்மை ஏற்றுக்கொண்டது போல நாமும் தேவன் எப்படி என்னை ஏற்றுக்கொண்டாரோ, தேவன் எப்படி என்னை மன்னித்தாரோ அதே போல நாம் பிறருக்கும் மன்னிக்க வேண்டும்ங்கிறதை ஆண்டவர் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்தார். அதை நான் ஒன்று முதல்ல பார்க்கும்போது, நீ அன்பு காட்டலைன்னா நீ தண்டிக்கப்படுவங்கிறத முதல் காரியத்தை கற்றுக் கொடுத்தார். ரெண்டாவது பார்க்கும் பொழுது, நீ அன்பு கூறலைன்னா உன் கூட ஆண்டவர் இருக்க மாட்டாருங்கிறத கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ இன்றைய நாளில மூன்றாவதாக ஏன் நான் பிறரிடத்தில் அன்பு கூறணுங்கும் போது ரோமர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிங்க. ரோமர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாயிருக்கிறோம்.
ஆண்டோடைய வார்த்தை தெளிவா நம்மோடு கூட பேசுகிறத நம்ம பார்க்க முடியுது. அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூன்றாவதாக ஏன் நாம் பிறரிடத்தில் அன்பு கூறணுங்கும் போது வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் நாம் அவயங்களாக இருக்கிறோம். அவயவங்களாக நாம் இருப்பதனால ஒருவரை ஒருவர் அன்பு கூற வேண்டும். அநேகரை நாம் கிறிஸ்துவுக்குள் அவயங்களா இருக்கிறோம், அப்படித்தானே கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாண்ணா.
அநேகர் நாம். ஆனா கிறிஸ்துவுக்குள்ள நாம எப்படி இருக்கிறோங்கிறத ஆண்டவர் வார்த்தை சொல்லுது, அவயங்களா இருக்கிறோம். அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமா இருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாக இருக்கிறோம். அப்ப இதுல என்ன காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறாருன்னா, அதாவது சரீரம் ஒண்ணு, ஆனா அவயங்கள் பார்க்கும்போது அநேகம். எதற்காக இப்படி படைச்சார்? இன்னைக்கு பூமியில ஆண்டவர் மனுஷனை படைக்கும் பொழுது வித்தியாசமா ஏதோ ஒரு உருவத்துல படைச்சிருக்கலாமே, ஏன் ஒரு சரீரத்தை உருவாக்கி அதுல அநேக அவயங்களை வைக்க வேண்டும்? அந்த அவயங்களை ஒரு மனுஷனை உருவாக்குறதுக்கும் நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? வாழ்கிற வாழ்க்கைக்கும் நம்ம நடக்கைக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஆண்டவர் அந்த நம்மளை உருவாக்குனதற்கும் நம் வாழ்க்கைக்கும் அதுல ஒரு காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் நம்முடைய சரீரத்தையும் உருவாக்கி இருக்கிறார். விளங்குதா உங்களுக்கு?
ஆண்ணா.
இந்த சரீரத்துல ஒவ்வொரு அவயங்கும் போது கண்ணு, காது, கை, காலு, மூக்கு, நம்முடைய தலை, இப்படி எல்லா அவயங்களையும் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்று தான் அவயங்களாக இருக்கிறது. இப்போ ஒரு முழு சரீரத்துல இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஒரு சரீரம் முழுமையா இருக்கிறது. யோசிச்சு பாருங்களேன், இந்த கண்ணு, கை, காலு இல்லைன்னா அது என்ன ஒரு உருவமாவே நம்ம யோகிக்கவே முடியாது இல்லையா? அப்ப இது எல்லாத்தையும் அந்த ஒரு வெறும் சரீரத்துல இது எல்லாத்தையும் ஜாயின் பண்றாரு, எல்லா அவயங்களையும் வைத்து அதுதான் ஒரு முழு மனிதனாக கொண்டு வருகிறார். ஏன் இப்படி படைத்தாரு? இதுக்கும் நம்முடைய நாம் வாழுகிற வாழ்க்கைக்கும் சம்பந்தம் என்ன அப்படிங்கும்போது ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்றார். அநேகம், அதாவது சரீரம் ஒன்று, அவயங்கள் அநேகம். எதற்காக இப்படி படைத்தார் என்றால் ஒன்றுக்கொன்று உதவியா இருப்பது, அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஒன்றுக்கொன்று உதவியா இருப்பதற்காகவும் அக்கறை உள்ளதா இருப்பதற்காகவும் இந்த சரீரத்துல ஒவ்வொரு அவயங்களும் படைத்தார். உண்மையா இல்லையா?
ஆமாண்ணா.
இப்போ ஒரு அவயம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா மற்ற அவயங்களை ஒரு மத்த ஹெல்ப் பண்ணுமா இல்லையா?
பண்ணுதான்.
ஆமாண்ணா.
பண்ணும் இல்லையா? இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு கால்ல ஒரு முள்ளு குத்திட்டு அப்படின்னா உடனே வாய் ஒரு அதுக்கு ஒரு சவுண்டு கொடுக்கு, கண்ணு அதை எங்க இருக்குன்னு பாக்கு, கை அதை எடுக்கு. எத்தனை அவயங்கள் ஹெல்ப் பண்ணுதா இல்லையா?
ஆமாண்ணா.
யாரும் நமக்கு என்ன பண்ண, இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? எதுக்கு இந்த சரீரத்துல இப்படி அவயங்களை படைத்து நமக்கு இந்த வாழ்க்கையில அதை என்னத்தை ஒப்பிட்டு சொல்றாரு என்றால், நீ ஒருத்தருடைய காரியங்கள் ஒரு தேவை என்பது நீ எல்லாரும் யாராவது ஒருத்தர் செய்வாங்க, நம்ம ஏன் செய்யணும்னு இருக்கக்கூடாது. எப்படி என் சரீரத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு பலவீனங்கும் போது நான் அதற்கேற்றபடி என் கைகள் என்ன செயல்படுது. இப்ப நம்ம யோசிச்சு பாருங்களேன், நம்மளுடைய சரீரத்துல ஒரு சட்டையை போட போறோம், தலையை தோட்டணும் அப்படின்னா எது ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கு?
கை.
கை ஹெல்ப் பண்ணணும். அதே நேரத்துல இந்த தலை தோட்டுவதற்கு துண்டு எடுக்கணும்னா அது எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கு எது ஹெல்ப் பண்ணணும்?
கண்.
புரியுதா? அப்போ அங்க கண்ணு பார்க்கணும் அப்படின்னா அந்த போய் கையை போய் எடுக்கணும்னா அதை போய் எடுக்க போற இடத்துக்கு என்ன தேவைப்படுது?
காலு.
கால். இப்ப நம்ம இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஆராய்ந்து பார்த்தாதான் நமக்கு தெரியும். சாதாரணமா நம்ம இதை செஞ்சிடறோம். ஆனா ஒரு காரியத்தை செய்யறதுக்கு எல்லா அவயங்களும் சப்போர்ட் பண்றது அப்படின்னா ஒரு காரியம் முழுமையாக்குறது. உண்மையா இல்லையா?
ஆமாண்ணா.
அப்ப இன்னைக்கு ஆண்டு நம்முடைய காரியங்கள் என்ன சொல்றான்னா, இன்னைக்கு நிறைய நேரத்துல ஒருத்தர் நமக்கு எதிராக நம்ம எனக்கு விரோதமா இப்படி பேசிட்டாங்கன்னும் போது வாய்க்கு தானே பிரச்சனை, நம்ம தூர ஒதுங்குன்னு கை கால் எதுவும் ஒதுங்காது. பதிலுக்கு போய் அவங்கள எதுவும் அட்டாக் பண்ணா கூட தடுக்கிறது கை போய் நிக்கும், காலு முந்தி போய் நிக்கும் இல்லையா? எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணும். சில தேவைகள்ல சப்போர்ட் பண்றது இருக்கும். அப்ப எல்லா அவயங்களும் பாதிக்கப்பட்டாலும் சந்தோஷப்பட்டாலும் எல்லாமே ஒன்றிணைந்து செயல்படுகிறதை நாம் பார்க்க முடியும். அப்போ ஒரு அவயம் பாதிக்கப்பட்டால் பிற அவயங்கள் எல்லாம் உதவி செய்கிறது. அதே போல ஒரு அவயத்திற்கு விரோதமா யார் வந்தாலும் எல்லாமே வந்து எதிர்க்கிறது, ஒன்றை ஒன்று புறக்கணிக்கிறது கிடையாது. இதே போலதான் நாம் பூமியில வாழணும்னு ஆண்டவர் என்ன செஞ்சாரா, இந்த சரீரத்தை அமைப்பை உண்டு பண்ணி இப்படிதான்ப்பா நீங்க வாழணும். ஏன்னா இந்த பூமியில என்னுடைய சரீரத்துல நீங்க எல்லாரும் அவயங்களா இருக்கீங்க, எல்லாரும் கிறிஸ்துவுடையவர்கள், எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனி சிறப்பை கொடுத்திருப்பாரு. காலுக்குன்னு ஒரு தனி சிறப்பு கொடுத்திருக்காரு, கைக்குன்னு ஒரு தனி சிறப்பு கொடுத்திருக்காரு. நாவு, கண்ணு, இது எல்லாமே எடுக்க முடியாட்டாலும் அதனுடைய தன்மை வந்து பவர் கூடினது இல்லையா?
ஆமாண்ணா.
காலு ரொம்ப தூரம் நடக்கலாம், ஆனா கண்ணுடைய செயல்பாடு இருந்தாலும் இந்த காலு போறதுக்கு பிரயோஜனமா இருக்கும். இல்லைன்னா கண்ணு தெரியல அப்படின்னா காலு தாராளமா ஃப்ரீயா போக முடியாது. அப்ப ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொன்றும் நமக்கு உதவி செய்யும்படிதான் இந்த சரீரத்துல அவயங்களை உருவாக்கியிருக்கு. அப்படிதான் இந்த கிறிஸ்துவுக்குள்ள நாம என்ன செய்யணுமா இருக்கணும்னு சொல்றாரு. இவங்க எனக்கு தேவையில்லை, புறக்கணிக்கிறது காரியங்கள் நம்மகிட்ட என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுங்கிறாரு. புரியுதா புரியல?
புரியுது.
ஆமாண்ணா.
ஏன்னா ஆண்டவர் நிறைய காரியத்துல சிலவங்களை கனம் உள்ளவங்களா படைச்சிருப்பாரு, சிலவங்களை கன குண குறைஞ்சவங்கள தான் படைச்சிருப்பாரு, சிலவங்க பெஸ்ட் ஆளா இருப்பாங்க, சிலவங்க யாரையும் நீ புறக்கணிக்காதங்கிறாரு. கண்ணுக்கு பாக்குறது மட்டும்தான், அது வேற ஒரு வேலையும் செஞ்சுக்கிடாது. கடினமான வேலையெல்லாம் செஞ்சிருமா கண்ணு செய்ய முடியாது. அதுக்காண்டி அது வேண்டாம் நம்ம சொல்ல முடியாது. கண்ணு பார்க்கறதுலன்னா நம்முடைய பாதி வேலை பிளாக் ஆயிரும். அப்ப நம்ம சிறந்த, நான் தான் அதிகமா கஷ்டப்படுறேன், நீ என்ன வேலை பாக்குற, நீ ஃப்ரீயா தானே இருக்கிற, தேவையான நேரத்துக்கு தூங்கிக்கிடுத, ஆனா நான் எனக்கு ஹெல்ப் வேணும், எல்லாமே இவ்வளவு காரியத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒருவருக்கொருவர் நாம் அன்பு காட்ட வேண்டும். நீங்க கிறிஸ்துவனுடைய அவயங்கள், அதனால நீ என்ன செய்யணும், ஒருவர் நீ அன்பு காட்டி தான் ஆகணும். ஆண்டவர் ஒரு நாள் நம்ம இடத்துல கேட்பாரு, என் சரீரம் நீ என் பிள்ளை தானே சொல்ற, என் சரீரம் தானே, என்னுடைய சரீரத்துல தானே ஒரு அங்கமா நீ இருக்கிற, அப்ப நீ மத்த காரியத்தை நீ புறக்கணிக்க மாட்டேங்கிறல்ல. உன் சரீரத்தை இருக்கும் போது கை வேண்டான்னு காலு சொன்னா நீ ஏற்றுக்கொள்றியா? இல்ல இல்ல, எல்லாம் எனக்கு தேவைங்கிறது ஒண்ணு அறிவு சொல்லுது இல்ல. அதே போலதான் ஆண்டவர் சொல்லாரு, எல்லாம் உனக்கு வேணும்ப்பா, ஒருவரையும் நீ புறக்கணிக்கிறாத. விளங்குதா விளங்கலையா?
ஆமென்.
நீ வாசிங்க 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க. 1 கொரிந்தியர் 12:12.
எப்படியெனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயவங்களெல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரமாக கிறிஸ்துவும் இருக்கிறார்.
எப்பெனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயங்கள் அநேகம். ஒரே சரீரத்தில் அவயங்கள் எல்லாம் அநேகமாய் இருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரமாக கிறிஸ்துவும் இருக்கிறார். அந்த பிரகாரம் கிறிஸ்துவும் இருக்கிறார். இதைத்தான் ஆண்டவர் சொல்ல நம்முடைய அதை பாருங்க, ஒரு வசனத்தை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து 14ஆம் வசனத்தை வாசிங்க,
அதனால
14 வாசிங்க.
சரீரம் ஒரே அவயவமாயிராமல் அநேக அவயவங்களாயிருக்கிறது.
எனக்கு யாருடைய சப்போர்ட் வேணா, நான் மட்டும்தான் இருப்பேன்னு கண் சரீரம் முழுவதும் கண்ணா இருந்துச்சுன்னா ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஏன்னா ஒரு மனுஷன் பூமியில வாழணும்னா எல்லா அவங்களுடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக தேவை. எனக்கு மூக்கு தேவை இல்லைன்னா நம்ம உயிரை எந்த எது இருந்தும் பிரயோஜனமே கிடையாது. அப்படிதானா?
ஆமாண்ணா.
மூக்கு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணட்டுமே, கண்ணு காலு கையெல்லாம் வேண்டாம் எனக்குன்னா ஏதாவது செலுத்த முடியுமா? சுவாசம் இல்லைன்னா அங்க ஒண்ணுமே, வெறும் ஜடம், அதாவது ஒரு வெறும் உடல் தான், பிரயோஜனமற்ற ஒரு காரியம். அப்ப எல்லாமே கலவீனம். அந்த மூக்கு என்ன இருக்கு, ஏதாவது யூஸ் பண்ண யூஸா இருக்கான்னு நினைப்போம். ஆனா அதை வச்சு பெஸ்டா கொடுத்துப்பாரு ஆண்டவர். பார்க்க அற்பமானதுதான், ஆனா அதுதான் நம்ம எல்லாம் உயிரோடு இருக்கிறதுக்கு அதுதான் முக்கியமா இருக்கு. உண்மையா இல்லையா?
ஆமா.
அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ யாரையும் புறக்கணிக்காதீங்கிறார் ஆண்டவர். அன்புல நமக்கு பிரிவினையே கிடையாது, ஆனா நம்ம பிரிச்சு அன்பு காட்டுறோம். உண்மையா இல்லையா?
ஆமாண்ணா.
இன்னைக்கு நிறைய நேரத்துல அன்பில் பிரிவினை உண்டா கிடையாதா?
கிடையாது.
ஆனா நாம என்ன செய்யறோம்? அன்பில பிரிவினை வச்சிருக்கிறோம். அது எப்படி வந்ததுன்னு யோசிச்சு பார்க்கணும். உண்டு பண்ணிக்கிறோம், இவங்க பிடிக்கும் இவங்களை பிடிக்காது. யோசிச்சு பாருங்க. அன்று அப்படி இல்லை, அன்புனாலே அங்க பிரிவினையே கிடையாது. பிடிக்கும் பிடிக்காதுலாம் கிடையவே கிடையாது. எல்லாரையும் ஒரே போல நேசிக்கிற ஒரு காரியம் கண்டிப்பா இருக்கணும். அதே போல பாரு, நான் அதே மாதிரி என்னென்ன செய்யக்கூடாது? 15 வசனத்தை பாருங்க. காலானது
காலானது நான் கையாயிராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயவம் அல்லவென்றால் அதினாலே அது சரீரத்தின் அவயவமாயிராதோ?
இல்லையா?
ஆ.
முதல் காரியத்துல பக்கம் யாரும் வேண்டான்னு நான் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. எனக்கு நான் மாத்திரமே இதுவே இருந்தா போதும் அப்படிங்கறதே இருக்கக்கூடாது. ரெண்டாவது பார்க்கும்போது சொல்ல, காலானது நான் கையா இராதபடினாலே என் சரீரத்தில் அவயங்கள் எல்லாம் என்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயங்களமா இராதோ, நான் இவங்களை போல இல்லையே அதுவும் சொல்லக்கூடாது. புரியுதா புரியலையா? உனக்கு கொடுத்திருக்கிறத நீ செய்யுங்கிறாரு. இவங்களை போல எனக்கு வாழ்க்கை இல்லையேன்னு சொல்லாதங்கிறார் ஆண்டவர். புரியுதா புரியலையா?
புரியுதா?
இன்னைக்கு அதைத்தான் நிறைய பேர் சொல்றாங்க. அன்று இதை சொல்லாதேங்கிறாரு. உனக்கு கொடுக்க காரியத்துல நீ கரெக்டா செய்யுங்கிறாரு. உன்னை பெஸ்டா வச்சிருக்க, உனக்கு தெரியல. மூக்கு சொல்லுது, அது கூட ஓடி ஆடி கை தான் நிறைய பிரைஸ் வாங்கும் போது கை தான் வாங்குது, எனக்கு என்ன கிடைச்சிருக்கு. ஆனா நீ தான் இந்த சரீரத்தை உருவாக்குறதுக்கு ஆளுகை செய்யறதுக்கு அது கையில அதே என்ன ஒரு பரிசை வாங்கணும்னா அதுக்கு நீ ஜீவன் இருந்தாலும் அந்த கை போய் வாங்க முடியும். அதை நீ உணர்ந்து கொள். எனக்கு இது இல்லைன்னா நான் என்ன செய்ய? அப்ப நம்முடைய காரியங்களை நான் மட்டும்தாங்கிறதையும் இருக்கக்கூடாது, அது மாதிரி எனக்கு இப்படி இருக்குங்கிறதையும் நினைக்க கூடாது. புரியுதா புரியலையா?
புரியுதா?
ஆமா.
ஏன்னா 18ஆம் வசனத்தை வாசிங்க.
தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார்.
சரிதானா? தேவ சித்தத்தின்படிதான் நம்ம என்ன செஞ்சிருக்காரு, உருவாக்கி இருக்கிறாரு. புரியுதா புரியலையா?
புரியுதா?
அதுக்காக நான் எனக்கு இப்படி இல்லையேன்னு நம்ம கவலைப்படுறது கூடவும் கூடாது. தேவன் தமது சித்தத்தின்படி அவங்களை ஒவ்வொன்றையும் சரீரத்தில் வைத்தார். அதே போலதான் நமக்கு இன்றைக்கு இந்த பூமியில நமக்கு என்ன ரோலோ அவர் தான் சித்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. நீயும் நானும் தீர்மானம் பண்ணல. வழங்குதான் வழங்கலையா?
ஆமா.
எனக்கு இப்படி இல்லையா அப்படி இல்லைங்களா நான் சொல்லக்கூடாது. நான் இதே மாதிரி இருந்தா உனக்கும் எனக்கும் ஆண்டவர் என்ன சித்தம் வச்சிருக்கோ அதுதான் அந்த பூமியில நடக்கும். அப்போ உன்னை எந்த அளவுக்கு உருவாக்கி உனக்கு எதுல பெஸ்ட் வச்சிருக்கான்னு பாரு. எல்லாத்தையும் தரம் குறைச்சலா வைக்கல. ஆண்டவர் சொல்றாரு, கனவீனம் உள்ளதுக்கு கனமான வேலை கொடுத்திருக்காரு, கனமான உள்ளதுக்கு சாதாரண ரொம்ப லோ வேலை மாதிரி இருக்கும். ஆனா எல்லாமே இணைஞ்சாதான் ஒரு சரீரம் முழுமையா இயங்க முடியும். அப்படிதான் இந்த பூமியில ஆண்டவர் நம்மளை எதை செஞ்சிருக்கார், நம்ம சரீரத்தை வைத்து நம்ம எப்படி வாழ வேண்டும் என்பதை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். விளங்குதா உங்களுக்கு?
ஆமா.
அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றது. அதே மாதிரி 21ஆம் வசனத்தை பாருங்க.
1 கொரிந்தியர் 12:21.
அதே தான் வாசிச்சுட்டு இருக்கோம், வாசிங்க.
கண்ணானது கையைப் பார்த்து, நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி, நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது.
விளங்குதா?
ஆ.
இவங்க எனக்கு வேண்டாம், அவங்க எனக்கு பிரயோஜனம் இல்லை, யாரையும் ஒதுக்கவும் பிரிக்கவும் நமக்கு ஆண்டவர் கூடாதுன்னு இருக்கிறார். இதை நீ செய்யாதேங்கிறாரு, இதை விரும்பவில்லைங்கிறாரு. அப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. அதுக்குதான் அந்த சரீரத்தை உருவாக்கி தான், சரீரம் சும்மா ஏதோ ஒன்று ஆண்டவர் ஒரு கணுக்களை உருவாக்கல, நம்முடைய வாழ்விற்கும் நம் சரீரம் உருவாக்கப்பட்டதுக்கும் ஒத்து உண்டு.
புரியுதா புரியலையா?
ம்.
வாழ்க்கைக்கும் சரீர அவயங்களுக்கும் தொடர்பு உண்டு. புரியுதா புரியலையா?
புரியுதுதான்.
இன்னைக்கு நம்ம அதை அறியாம ஆண்டவர் எதுக்கு இப்படி படைச்சிருக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம எப்படி எந்த சரீரத்துல எந்த அவயம் நம்ம புறக்கணிக்க மாட்டேங்கிறோமே, அதே போலதான் நான் இருக்கணும். கிறிஸ்துவுக்குள்ள நாமும் எல்லாரும் ஒன்றுங்கிற நினைவு நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல 26வது வசனத்தை வாசிங்க.
ஆதலால் ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவங்களும் கூடப் பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயவங்களும் கூடச் சந்தோஷப்படும்.
விளங்குதா? இப்படிதான் வச்சிருக்காரு. இப்படிதான் நம்ம இருக்கணுங்கிறாரு. ஒருவருக்கு உதவி செய்யணும். ஒருத்தர் கஷ்டம் நமக்கான பிரச்சனை அவங்களுக்கான பிரச்சனை விடக்கூடாது. யாரு எங்க இருக்காங்களோ அது பரவாயில்ல, ஒருத்தர் கஷ்டப்படும் நம்முடைய இதையும் கஷ்டப்படணும். யாரா இருக்கட்டும், அவங்க சந்தோஷப்படுத்துனா நம்மளும் அவங்க கூட என்ன செய்யணுமா, சந்தோஷப்படணும். ஏன் அப்படின்னா 25 வசனத்தை வாசிங்க. 25
சரீரத்திலே பிரிவினையுண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றைக்குறித்து ஒன்று கவலையாயிருக்கும்படிக்கு தேவன் கனத்தில் குறைவுள்ளதற்கு அதிக கனத்தைக் கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார்.
சொல்லுதா? ஒருத்தர் ஒருத்தர் பிரிவினா இருக்கணும். நான் தான் பெஸ்ட், நான் தான் சிறந்த. இன்னைக்கு குறைஞ்சதுக்கு பவர் கூடது கொடுத்திருக்காரு. நீ அற்பமா நினைக்கிறவங்க தான் அவங்க பெஸ்டா ஆண்டவர் வைப்பாரு. சாதாரண காரியம் இல்ல, பயங்கரமான காரியத்தை ஆண்டவர் செய்ய முடியும். அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட சொல்றாரு, எப்படி ஏன் ஒரு ஒரு அன்பா இருக்கணும், அப்படிதான் நம்மளை உருவாக்கி. அதுக்குதான் அந்த பூமியில நம்ம கொடுக்கப்பட்ட வாழ்க்கையே அதற்காகத்தான். பூமியில் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையே ஒரு ஒரு அன்பு கொடுக்கப்படுறதுதான். விளங்குதா விளங்கலையா?
ஆமாம்.
நம்ம அதை செய்யறோமான்னு பார்க்கணும். பூமியில் கொடுக்கப்பட்ட வாழ்க்கை என்னதற்காக? ஒருவர் ஒருவர் அன்பா இருக்கணும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? ஒருவர் ஒருவர் அன்பா இருக்கிறோமா? 27ஆம் வசனத்தை வாசிங்க.
யாராவது அந்நிய பாஷையிலே பேசுகிறதுண்டானால் அது இரண்டு பேர்மட்டில் அல்லது மிஞ்சினால் மூன்று பேர்மட்டில் அடங்கவும் அவர்கள் ஒவ்வொருவராய்ப் பேசவும் ஒருவன் அர்த்தத்தைச் சொல்லவும் வேண்டும்.
என்ன வாசிங்க? 1 கொரிந்தியர் 12:27.
நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களுமாயும் இருக்கிறீர்கள்.
நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே
அவயவங்களுமாயும் இருக்கிறீர்கள்.
கிறிஸ்துவின் சரீரம் நாம தான், அவயங்கள்ல தான். அப்ப ஒருவருக்கு ஒருவர் நம்ம சரீரத்துல எப்படி பிரிவினை இல்லாம இருக்கு, அதே போல நம்மளும் இருக்கணும்னு சொல்லிதான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுற ஒரு காரியம், கிறிஸ்துவுக்குள் நாம் அவயங்களா இருப்பதுனா ஒரு அன்பு கூறணும். இதுதான் இந்த பூமியில நமக்கு நியமிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. பூமியில் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையே ஒருவர் ஒருவர் அன்பாய் இருக்கணும்னு சொல்லிதான். விளங்குதா விளங்கலையா?
கண்டிப்பா.
நாம் அதை செய்யறோமான்னு ஆண்டவர் ஒரு நாள் கேட்பாரு. உன் சரீரத்துல எந்த அவயங்களும் கை கால் வேண்டான்னு நீ நினைச்சியா? கேட்பாரு இல்ல இல்லையே. அப்ப நீ ஏன் உன்னை அப்படித்தானே இந்த சரீரத்துக்கும் இதுக்கும் ஒத்தான ஒரு காரியத்தை நான் செய்திருக்கிறேன், அதைத்தான் நான் செஞ்சதுக்காக தான் உன்னை இப்படி சரீரம் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அதே போலதான் உன் வாழ்க்கை இருக்க வேண்டும். ஒரு ஒரு சரீரத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கு மேல அக்கறையா இருக்கிறது போல நீனும் மற்றவங்க மேல அக்கறையா இருக்கணும், அன்பா இருக்கணும், வெறுக்க கூடாது, புறக்கணிக்க கூடாது என்று சொல்லிதான் இந்த சரீரத்தை உருவாக்கி இதை நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு தத்துவமாக காமித்து இருக்கிறார். ஆனா நம்ம எப்படி இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. இந்த அவயங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரா இருந்தா இன்னைக்கு நம்ம வாழவே முடியாது. முழு சரீரமும் கரெக்டா இயங்குமா?
தான்.
நான் கண்ணு கை போய் எடுக்க போகும்போது நான் கால் போக மாட்டேன் அப்படின்னா எடுக்க முடியுமா? கண்ணு நான் கண்ணை திறக்க மாட்டேன் மூடிக்கிடுவேன்னா எந்த வேலை நடக்கும்? ஒரு வேலையும் நடக்காது. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
ஆமாங்க.
அதனால நம்ம எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். யாவருக்கும் முடிந்த அளவுக்கு நம்ம யாரோட சமாதானம் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா ஆண்டவர் இந்த பூமியில நீ ஆண்டவர் சொல்லுகிறார் பிரதான கற்பனை ரெண்டு, ஒண்ணு தேவனிடத்தில் அன்பு, இன்னொன்னு உன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசிக்கணும். இந்த பிரதான கற்பனைகளை தான் நான் கற்றுக்கொள்ளணும், அதைத்தான் நான் நடக்கணுங்கிற. ஆகவே நான் அதை கீழ்ப்படுகிறேனா என்பதுதான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்த்து வந்திருக்கிறார். கீழ்ப்படியும் போதுதான் நமக்கு பலனும் கிடைக்கும். அப்பொழுதுதான் நாம் பரலோக ராஜ்யத்தினுடைய நன்மைகளை என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசின சத்தியத்தின் அடிப்படையில கிறிஸ்துவுக்குள் நாம் அவயங்களா இருக்கிறோம். ஆகவே நாம் ஒருவர் அன்பு கூறணும். அன்புல பிரிவினையே இருக்காது. ஆனா அன்புல நாம் பிரிவினை வருதுன்னா நம்ம கொஞ்சம் யோசிக்கணுங்கிறத நம்ம ஆண்டவர் சொல்றார். நம்முடைய வாழ்க்கைக்கும் நம் சரீரத்தினுடைய அவயங்களுக்கும் தொடர்பு உண்டு, தொடர்பு உண்டு. இதை வைத்துதான் இப்படிதான் வாழணுங்கிறது வேற எங்கேயுமே தேடண்டாம். அன்புனா நான் எப்படி காட்டணும், என்ன செய்யணுங்கிறத நமக்கு இதைத்தான் சொல்றாரு. நம்முடைய காரியங்களை என்ன செய்யணும், நம்முடைய சரீரத்தை பாத்துக்கோ, எப்படி ஒன்று கொண்டு உதவியா இருக்கிறதோ. நான் எதுக்கு இவங்களை செய்யணும்ட்டு நீ யாரும் செஞ்சுட்டு போறாங்கன்னு விடாத. உன்னுடைய சரீரத்தை நீ எப்படி கவனிக்கிறியோ அதே போலத்தான் இந்த கிறிஸ்துவுக்குள்ள நாம எல்லாரும் ஐக்கியமா இருக்கிறோம். எல்லாரையும் நாம என்ன செய்யணும், நாம் நேசிக்க வேண்டும், எல்லார் மேலையும் நான் அன்பு காட்ட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலும் நமக்கு தெளிவான ஒரு கட்டளையா கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் அன்று கற்றுக் கொடுத்த வேத வசனப்படி நாம் கீழ்ப்படிவோம். கர்த்தருடைய பிள்ளையாக, கர்த்தருடைய சரீரத்தின் அவயங்களாக நிலைத்திருப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.